ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே
போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம் ஒளிவளர்
விளக்கே போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
கல்வியை தரும் பொருட்டு இங்கு கல்லூரி மாணவியருக்கான ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்ச்சியில் ஆதாரமாக ஒளியேற்றி அமர்ந்திருக்கின்ற புனித தேவை வணங்கி, தொடர்ந்து அவையில் கலந்திருப்போரை அறிமுகம் செய்யும் பொருட்டு எங்கடன் பணி செய்து கிடப்பதே என்கின்ற ஒரு கொள்கையை தன்னுடைய வாழ்வினுடைய லட்சியமாக கொண்டு
சுந்தர கணபதி விக்ன விநாயக பாதம் நமஸ்தே. சுக்லாம் பரதனம் சுந்தர கணபதி விக்ன விநாயக பாதம் நமஸ்தே.
சேவாபாரதி தென் தமிழ்நாடு கன்னியாகுமரி மேற்கு மாவட்டத்தினுடைய இவ்வாண்டைய கல்லூரி மாணவிகள் பண்பு பயிற்சியானது ஆரம்பித்துள்ளது. இந்த நிகழ்வில் பங்கெடுத்தவர்களை அறிமுகம் செய்து வைப்பதற்காக கடமைப்பட்டுள்ளேன். முதலாவதாக இந்த நிகழ்வில் திருவிளக்கேற்றி அமர்ந்திருக்கக்கூடியவர்கள் திருமதி சுமதி மனோகரன், சேவா பாரதியினுடைய மாநில துணைத் தலைவராக பொறுப்பு வகித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் சுமார் 37 ஆண்டுகள் சமுதாய சேவைக்காக பணி செய்து கொண்டிருப்பவர்கள். சேவா பாரதியில் 26 ஆண்டுகளாக செயலாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நாம் வரவேற்றுக் கொள்கிறோம். தொடர்ந்து செல்வி மீரா ஜாஸ்மின் அவர்கள் 25 ஆண்டு காலமாக சேவா பாரதியில் சேவை செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் இந்த மேடையில் அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களை வரவேற்றுக் கொள்கிறோம். இந்த துவக்க நிகழ்வில் சிறப்புரை கூறுவதற்காக வருகை தந்திருப்பவர் திரு நாகேஸ்வரன்ஜி, மாநிலத்தினுடைய சேவா பாரதி பொதுச் செயலாளராக, இணை பொதுச் செயலாளராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் 40 ஆண்டுகள் சுயம் சேவகராக இருந்து கொண்டு தற்போது பள்ளிக்கூடத்தின் தலைமை ஆசிரியராகவும் அரசு பள்ளிக்கூடத்தில் தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை அறிமுகம் செய்து வைக்கிறோம்.
இந்த நிகழ்வில் வருகை தர உள்ளவர் திரு அசோக்குமார், விவாக்கினுடைய தலைவர். 50 வருட காலம் அவர்கள் சுயம் சேவகராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மதியம் வந்து சேருவார்கள்.
டீனேஜ் பருவம் என்பது உங்களுக்கு தெரியும், 13 to 19. இந்த டீனேஜ் பருவத்தை பொறுத்தவரையில் உடம்புல சில மாற்றங்கள். எனக்கு மக இருக்கு, அவருக்குள்ள பொம்பளை பிள்ளை. நான் அதனால உங்களை நம்ம என்னுடைய பிள்ளைகளாகத்தான் நினைக்கிறேன். உடம்புல சில மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றங்களுக்கு இணையாக மனதிலும் சில மாற்றங்கள் இருக்கும். அந்த பருவம், அதான் டீனேஜ் பருவம் என்பது. இந்த காலகட்டத்தில் எது மோசமாக இருக்கின்றதோ அதை நுகர்ந்து பார்க்க வேண்டும் அல்லது அதை அடைய வேண்டும் என்று எண்ணக்கூடிய ஒரு பருவம். நமக்கு தெரியும், உள்மனதில் தெரியும் தவறான செயல் இருந்தாலும் கூட அதை அடைய வேண்டும் என்று எண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த டீனேஜ் பருவம் என்பது. வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளைகளுடைய ஒரு மாற்றம். அப்பா அம்மா வந்து 12-13 வயசான அந்த பிள்ளையை கண்டிக்கும் போது அது வரையிலும் குழந்தை போல இருக்கக்கூடிய பிள்ளை ஏதாவது சொன்னா அப்படி திரும்பி போறது. அம்மா எல்லாம் வந்து அந்த பிள்ளையை நல்லா பாசமாக வளர்ந்து கொண்டிருக்கும் போது இங்க வாழ்னா திரும்பி போவோம். இது அந்த பருவத்துடைய ஒரு மாற்றம் கூட, தவறு கிடையாது. ஆனால் எல்லாவற்றுக்கும் அடிப்படையாக இருந்து கொண்டிருக்கின்ற பருவம் நமக்கு 10th, 12th, UG, PG இதெல்லாம் எதாச்சும் கிட்டத்தட்ட எல்லாம் வரக்கூடிய பருவம் தான். இந்த பருவத்தில் வாழ்க்கைக்கு அடித்தளம் அமைக்கக்கூடிய பருவம் இந்த பருவம். அடித்தளம் ஃபவுண்டேஷன் வந்து இப்பதான். இந்த சமயத்தில் அன்பானவர்களே, நமக்கு சுபிட்சமான ஒரு வாழ்க்கை அமையும், மாற்று கருத்து கிடையாது. இந்த தற்காலிக இன்பமாகத்தான் இந்த டீனேஜ் பருவம் இருக்கும். நமக்கு இதை விட அழகாக அனுபவிக்கக்கூடிய பருவங்கள் நிறைய வரும், நிறைய வரும். இந்த கல்லூரியாக இருக்கலாம் அல்லது பள்ளிக்கூடத்தின் கடைசி காலகட்டமாக இருக்கலாம். நன்கு பயின்று நல்ல ஒரு அடித்தளம் அமைக்கும் போது நாம் நினைத்த காரியத்தை நிறைவேற்ற முடியும். நல்ல வேலை கிடைக்கும். இப்ப எல்லாம் நீங்க பழைய காலங்களில் கூட கிடையாது, குரூப் டெஸ்ட் அதெல்லாம் இருக்கு. கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கும் போது நமக்கு நிறைய ப்ரிப்பேர் பண்ணலாம், நிறைய ப்ரிப்பேர் பண்ணலாம். பண்ணி ஒரு வேலை கிடைக்கும் போது சுகமாக ஒரு மிகப்பெரிய அரிய ஒரு வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். அதிலும் குறிப்பாக அப்பா அம்மாவை பொறுத்தவரையும் நம்ப வேண்டும். எந்த காரணத்தினாலும் பிள்ளைகளை வந்து அப்பா அம்மா வந்து தவறாக வழிகாட்ட மாட்டார்கள், தவறாக வழிகாட்ட மாட்டார்கள். துரதிருஷ்டவசமாக நான் ஏற்கனவே சொன்ன கதை உண்மையில வந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 25 கோடி சொத்து இருந்தாங்க.
ஒரு பொண்ணு ஒரு பையன் தான். 25 கோடிக்கு அதிகமான அளவுக்கு தான் சொத்து. அந்த பிள்ளையை எப்படி நினைத்திருப்பார்கள் பாருங்கள். எப்படி அந்த பிள்ளையை வந்து உயர்வான இடத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும், மிக ஒரு வசதியான ஒரு வாழ்க்கை அல்லது ஒரு ஒழுக்கமான ஒரு குடும்பத்திற்கு நல்ல ஒரு பையனுக்கு அனுப்பி வைக்க வேண்டும், திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றார். இந்த சூழ்நிலையில அந்த பிள்ளை செய்த ஒரு தவறு இன்றைக்கு சொல்கிறேன். அந்த பிள்ளைகிட்ட நான் ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன், ஒரு வருஷம் தாண்டாதம்மா, நான் இந்த சாபம் போடுறேன்னு நினைக்காத. சாபம் நான் பல விஷயங்களை பார்த்துருக்கேன். எனக்கு பஞ்சாயத்து 20 வருஷம் உண்ணாமட பேரூராட்சி தலைவராக இருந்திருக்கேன். கல்லூரியில் படிக்கும்போது ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி வச்சுட்டு சர்வசாதாரணமாக நடந்து கொண்டிருக்கின்றது. ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டு 18 வயசு முடிஞ்ச உடனே வந்து ஓடிடுது. அல்லது ஒரு 20 வயசு அப்படின்னு வரும்போது அப்படி நைஸாக கிளம்பிடுது. ஏதோ அப்பா அம்மா வந்து எதுவும் செய்ய மாட்டார்கள ஒரு நம்பிக்கையை போல 100க்கு 99 கேஸ் வந்து சந்தேக மனப்பான்மை உருவாகும். ஏன்னா இந்த போற பையங்க எனக்கு கூட வந்து இவன் ஓடி வந்தவன் எவன் கூட போக மாட்டேன் என்கிற சிந்தனையோடு இருப்பாங்க. என்னோட இந்த கேஸ் வந்திருக்கம்மா, 20 வருஷம் உண்ணாவோட பேரூராட்சி தலைவர் ஒரு 500 கேஸ் பார்த்துருப்பேன். 500.
கல்வி திட்டம் எப்படி இருக்குங்கிறது நமக்கு தெரியும். நாம எதுக்கு கல்லூரிக்கு போறோம்? உங்களை ஒவ்வொருத்தர் கைதிலே கேட்ட சொல்லி நல்லா மாறி மாறி மதிப்பெண் வாங்கணும், நல்ல வேலைக்கு போகணும், நல்லா சம்பாதிக்கணும். ஒரு கல்வியினுடைய நோக்கம் இதுதானா? ஒரு கல்வியினுடைய நோக்கம் இதுதானா? இந்த நிகழ்ச்சிக்கு என்ன பேர் சொன்னாங்க? அதுக்காக சேவாபாரதி உங்களுக்காக ஒரு நாள் முகாம். என்ன முகாம்? பண்பு பயிற்சி முகாம். என்ன முகாம் பேருக்கு? இந்த முகாமுக்கு பேரு பண்பு பயிற்சி முகாம். படிக்கிறது என்பது மதிப்பெண் வாங்குவதற்காக அல்ல. திருக்குறள்ல ஒரு திருவள்ளுவர் திருக்குறள் சொல்லியிருக்கார். ஒரு அம்மா எப்ப சந்தோஷப்படுவாங்க?
ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை
வெரி குட். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டதார். சரிதானா? அப்ப நம்ம அம்மா அப்பாவுக்கு எப்ப சந்தோஷம்? உங்களை பெற்ற நேரத்தை விட படிச்சு பட்டம் வாங்குறது அல்ல. மாபெரும் சபை தன்னில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும்,
ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ்
புகழ வேண்டும். அவ என்ன படிக்கிறது எதற்காக? ஏதோ சும்மா கொண்டு போய் டச் பண்ணிட்டு வாரதில்லை, பட்டம் வாங்கிட்டேன் அது அல்ல. மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும்.
நல்ல மாற்று குறையாத மன்னன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். நீங்கள் தலை சிறந்தவர்களாக மாறணும்னு சொன்னா எப்படி இருக்கணும்? நல்ல பண்பில் சிறந்தவர்களாக இருக்க வேண்டும். நீ சொல்லிட்டாங்க, நான் சொல்லணும்னு நினைச்ச பல விஷயத்தை அவர் சொல்லிட்டார். சேவாபாரதியினுடைய வேலை என்ன? நோக்கம் இருக்கு. நம்முடைய இந்த போட்டோல நடுவுல ஒரு அம்மா இருக்காங்க. அந்த அம்மாவுக்கு என்ன பேரு? யாருக்கெல்லாம் தெரியும்? நடுவுல இருக்கக்கூடிய அம்மாவை யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க இதுக்கு முன்னாடி? பார்த்துருக்கோமா இல்லையம்மா? அது யாரு? பாரத மாதா. நமக்கு எல்லாம் அம்மா யாரு? பாரத மாதா, பாரத மாதா. சரிதானா? இந்த பாரத அன்னை உலகின் சிம்மாசனத்திலிருந்து ஆட்சி செய்யணும். உலக சிம்மாசனத்திலிருந்து ஆட்சி செய்யணும். ஹிமாலயம் சமாரப்பிய யாவரிந்து சரோவரம் தம் தெய்வம் நிர்மிதம் தேசம் ஹிந்துஸ்தானம் பிரஜக்ஷதே. அப்ப இமயமலை முதல் கன்னியாகுமரி வரை பறந்து இருக்கின்ற இந்த நாட்டுக்கு என்ன பேரு? இமயம் முதல் குமரி வரை பறந்து இருக்கின்ற இந்த நாட்டுக்கு பேரு ஹிந்துஸ்தானம். இந்த ஹிந்துஸ்தானத்துல அது எப்படிப்பட்ட நாடு? தம் தெய்வம் நிர்மிதம் தேசம். இந்த நாடு சாதாரணப்பட்ட நாடு இல்ல. இன்னைக்கு நீங்க கேட்டதெல்லாம் எம்மா மீண்டும் ஒரு பிறவின்னு உனக்கு இருந்துன்னு சொன்னா நீ எந்த நாட்டுல பிறக்க ஆசைப்படுவாய்? கேட்டா நம்ம தனித்தனியா கேட்டா நாம சொல்லுவோம், நான் அமெரிக்காவில பிறக்கணும்னு ஆசைப்படுவேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். நிறைய பேர் நான் இங்கிலாந்துல பிறக்கணும்னு ஆசைப்படுவேன் அப்படின்னு. சாதாரணப்பட்ட நாடு இல்ல, தெய்வமே நிர்மிதம் செய்த நாடு.
கிடையாது. ரொம்ப காலத்துல இருந்தே இது வந்து இருக்கு. இப்போ கல்லூரியில படிக்கக்கூடிய குழந்தைகள், பள்ளிக்கூடத்துல படிக்கக்கூடிய குழந்தைகள் 6ஆம் கிளாஸ்ல இருந்து 3ஆம் கிளாஸ்ல இருந்து 4ஆம் கிளாஸ்ல இருந்தெல்லாம் பொருட்கள் நிறைய பயன்படுத்துறாங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும், அதனுடைய பெயர்களெல்லாம் தெரியும். அந்த பெயர்கள்லாம் நான் பப்ளிக்கா சொல்லலை, எல்லாருக்கும் அதனுடைய பெயர் என்னன்னு தெரியும். அதுக்கு வித்தியாசமான பெயரெல்லாம் நம்ம குழந்தைங்க வச்சிருக்காங்க. போதை சம்பந்தமான பொருட்களுக்கு உங்களுடைய கல்லூரிகள்ல போதை சம்பந்தமான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நிறைய நடக்குது. அரசாங்கம் வந்து நிறைய நிகழ்ச்சிகள் நடத்திக்கிட்டு இருக்கு போதை விழிப்புணர்வு அப்படின்னு சொல்லிட்டு. பெண்கள் நலத்துறை, பெண்கள் உரிமை அப்படின்லாம் சொல்லி அரசாங்கத்துல நிறைய சட்டத்திட்டங்கள் இருக்கு. எல்லாமே கல்லூரியில படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு விழிப்புணர்வாக அரசாங்கமே நடத்தி கொடுக்குது. ஸோ அரசாங்கம் நடத்தி கொடுக்கும் பொழுது நாம எப்படி அதை உள்வாங்கிக்கிறோம் அப்படின்னா தெரிஞ்சுக்கிறோம். நாம நமக்கு தெரியாத பல போதை பழக்கங்களை, போதை பொருட்களை நாம தெரிஞ்சுக்கிறோம். அரசாங்கம் ஒரு அளவுக்கு தான் வந்திருக்காங்க. உங்களுக்கு போதை விழிப்புணர்வு அப்படிங்கிற பேர்ல நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்துருக்காங்க.
இதுக்கு ஒரு நாள் இருக்கு, உலகம் பூரா போதை தடுப்பு விழிப்புணர்வு நாள் அப்படின்னு இருக்கு. நானும் ஒரு ஸ்கூல்ல இதே மாதிரி போதை தடுப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சிக்காக போயிருந்தேன். நான் போன ஸ்கூல் இது ஒரு பெரிய ஸ்கூல், பெரிய மேனேஜ்மெண்ட் ஸ்கூல். ஆனால் அந்த ஸ்கூல்ல போய் உட்காந்து நான் போதை விழிப்புணர்வு பற்றி பேசிகிட்டு இருக்கிறேன். அந்த ஸ்கூல்ல இருந்து 2 கிலோமீட்டர்ல இந்த பக்கம் ஒரு டாஸ்மார்க் இருக்கு, இந்த பக்கம் 2 கிலோமீட்டர்ல ஒரு டாஸ்மார்க் இருக்கு. இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை. ஸ்கூலுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இந்த பொருட்கள்லாம் எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய விஷயமாக மாறி இருக்குது இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில். ஸ்கூல் குழந்தைங்களுக்கு அவங்க என்ன சாப்பிட்றோம் தெரியாமலேயே சாப்பிட்றோம். 6ஆம் கிளாஸ் படிக்கும் போதே தொடங்கிடுறாங்க. இப்ப இருக்கக்கூடிய அந்த போதை பொருட்கள்ல அதை தான் நம்ம சாப்பிட்றோம் அப்படிங்கிறதே நம்மளுக்கு தெரியாது. நம்மளுக்கு தெரியாமலே நமக்குள்ள போயிட்டு இருக்கும். நீங்க விரும்பி விரும்பி ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிற பேர்ல எல்லாரும் டீமா சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய சாதாரண சாக்லேட்ல கூட அது அடங்கியிருக்கு.